கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தொன்றாம் தேதி வரை பலமாக சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ஜென்மராசிக்குள் நீச்சம் பெற்றிருக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு நட்பு கிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கும் புதன் பகவான் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவே உங்களுடைய கன்னிராசிக்கு மிகவும் சகாயமானவராக சுக்கிரன் திகழ்கிறார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து அங்கு நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் விரயஸ்தானத்தை விட்டு விலகி ஜென்மஸ்தானத்திற்குள் நுழைந்து நீச்சம் பெறுவது ஒரு வகையில் நல்ல வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே முதல்தர தானாகவே நடக்கக்கூடிய நல்லவைகளாக பல விஷயங்கள் உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். நீங்கள் எதிர்பாராத விதத்தில் பல்வேறு விதங்களான விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் வலிமை வாய்ந்த சனி முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குரு என பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நீச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே உங்களுடைய ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் பலம் பெறக்கூடிய இந்த நேரத்தில் கண்டிப்பாக பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்ததை விட தானாகவே நடக்கப் போகும் நல்லவைகளாக பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் அமைவதற்கான முதல்தர யோகம் உண்டு. நவக்கிரகங்களிலேயே உங்களுக்கு சுகபோகங்களை வாரி வழங்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக தன்னிகரற்ற கிரகமாக சுக்கிரன் கருதப்படுகிறார். நவக்கிரகங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் தாக்கங்களையும் ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் திடீர் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள், செல்வ செழிப்புகள், ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள் என அனைத்தையும் நிறைந்து பெற வேண்டுமென்றால் அதில் கண்டிப்பாக சுக்கிரனின் பங்களிப்பு இல்லை என்றால் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை துல்லியமாக தீர்க்கமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தானாகவே நடக்கக்கூடிய நல்லவைகளாக பல நிகழ்வுகள் உண்டு. சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய ஏழாம் பார்வையால் ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். எனவே நீங்கள் எதிர்பாராத பல நல்ல யோகங்களும் உங்களை தேடி வருவதற்கான முதல்தர யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. மூன்றாம் நபரால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகைகளான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. வெகுகாலங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசா புத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லபல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் பலமாக உண்டு.
உங்களுடைய ராசிக்கு இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் சுக்கிரன் சஞ்சரிக்கும்போது அமோகமான பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்குவார். ஜென்மம் அஷ்டமம் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது அவ்வளவு நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. ஆனால் தற்போது சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து அங்கு நீச்சம் பெற்று இருப்பதால் தானாகவே நடக்கக்கூடிய நல்லவைகளாக பல நிகழ்வுகள் நடந்தேறும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறார். தனாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து நீச்ச நிலையில் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு விதங்களில் இருக்கக்கூடிய சிரமங்களை சிக்கல்களை நெருக்கடிகளை தானாகவே நீக்குவதற்கான யோகங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கிக் கொடுக்கிறது என்பதுதான் உண்மையாகும். ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய குடும்பம் சார்ந்த சூழ்நிலைகளில் முன்னோர்கள் மற்றும் பெற்றோர்களுடைய ஆசிர்வாதங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைக்கிறது. சுக்கிர பகவான் நீச்ச நிலையில் அனுகூலமாக ஜென்மஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இதுவரையில் வருமானத்தில் சந்தித்துக் கொண்டிருந்த மந்தமான நிலை, தொய்வு, பொருளாதார ரீதியான சிரமங்கள், கடன் சார்ந்த தொந்தரவுகள் போன்ற அனைத்திலுமிருந்து வெளிவருவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப வருமானத்திற்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறு முயற்சியில் கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறார் சுக்கிரன். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் சிக்கல்கள் கண்டிப்பாக நீங்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இடம் மாறுதல் உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்த விஷயங்களும் எதிர்பாராத பல புதிய சலுகைகளும் தானாகவே உங்களுக்கு கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களையும் உத்தியோகம் ரீதியான நிகழ்வுகளில் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. புதிய வேலைவாய்ப்புகள், தொழில் சார்ந்த மாறுதல்கள் என அனைத்திலும் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இந்த காலகட்டத்தில் அதிரடியாக உண்டு. உற்பத்தி சார்ந்த விஷயங்களில் பல புதிய திட்டங்களை கையாண்டு அவற்றில் நல்லபல வளர்ச்சிகளை இனிதாக நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான நுணுக்கமான அறிவுபூர்வமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கான யோகங்களும் உண்டு. தானாகவே நடக்கக்கூடிய நல்லவைகளாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் மாநில மத்திய அரசுகளிடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மானியம் மற்றும் வரிசலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான விஷயங்கள் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சாதகமாக அமைவதற்கான யோகங்கள் உண்டு.
உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பங்குதாரர்களுடைய செயல்பாடுகள் மிகச்சிறப்பாக அமையும். நிதி நிறுவனங்கள் தானாகவே முன்வந்து உங்களுக்கு உதவிகளை செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிதி ரீதியான நெருக்கடிகள் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். மேலும் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிதி சார்ந்த பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவில் குறையக்கூடிய யோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் அமைகிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் அதிக அளவில் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய வீண்விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சுபவிரயங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. சுக்கிரனின் பார்வையால் ஏழாமிடமான களஸ்திரஸ்தானம் பலம் பெறுவதால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட மேலும் பல நன்மைகள் நிறைந்த விஷயங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. மேலும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள், தீராத நோய்கள் தீர்ந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரியன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து நீச்சம் பெறுவதால் உங்களுடைய உடல் நல ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். பல கிரகநிலைகள் கலைத்துறையில் ஆதிக்கம் செலுத்தினாலும் பெரும்பாலும் சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த துறையாக கலைத்துறை கருதப்படுகிறது. எனவே சுக்கிரன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நீச்சம் பெற்றிருப்பதால் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் உணர்ச்சிவசப்படாமலும் பொறுமையுடனும் நிதானத்துடனும் செய்து அவற்றில் வெற்றிகளை காண்பதற்கான யோகங்கள் இந்த தருணத்தில் கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவீர்கள். கன்னிராசி கன்னிலக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியை பொறுத்தமட்டில் எந்தவிதமான பிரச்சனைகளும் இருக்காது. கல்வியில் நல்ல வளர்ச்சிகள் உண்டு. என்றாலும் இந்த தருணத்தில் தவறான பழக்கவழக்கங்களை தவிர்த்தல் நல்லது. அரசியல் ரீதியான பணிகளில் மிக முக்கியமான நுணுக்கமான நகர்வுகளை இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். எதிர்கால நலன்களை கருத்தில் கொண்டு தற்போது பல சாதகமான யோகங்கள் அமைவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. விவசாயத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய பூமிகாரகரான செவ்வாய் தற்போது சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற விளைச்சல்களும் வருமானங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசியை சேர்ந்த விவசாயிகளுக்கு கண்டிப்பாக உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய விதத்தில் பல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் யோகங்களும் உண்டு என்பதை தீர்க்கமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். விவசாயத்துறையில் புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் கால்நடையில் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த சுக்கிரபெயர்ச்சி காலகட்டத்தில் உத்திரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டில் சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்குள் நுழைந்து இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்சம் பெற்றிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்வதற்கான யோகங்கள் உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் உண்டு என்பதை சுக்கிரன் தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கின்றார்.
அஸ்தம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டில் கன்னிராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் நீச்சம் பெறுவது நன்மை நிறைந்த ஒன்றாக கருதப்படுகிறது. என்றாலும் சில சிறு சிறு எதிர்பாராத சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகலாம் என்பதை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டத்தில் திடீரென்று சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அவற்றின் உண்மையான தன்மைகளை அறிந்து அதை ஏற்றுக்கொள்வதோ அல்லது நிராகரிப்பதோ என்பதை சரியான முறையில் திட்டமிட்டு செயல்படக்கூடிய யோகங்கள் சுக்கிர பகவானால் கிடைக்கிறது. நல்லபல யோகங்கள் உங்களுக்கு தற்போது சாதகமாக அமைவது மட்டுமில்லாமல் உங்களுடைய எதிர்காலத்திற்கு நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுப்பதற்கான யோகங்களும் உண்டு. கன்னிராசியில் இருக்கக்கூடிய இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த காலகட்டத்தில் தானாகவே நடக்கக்கூடிய நல்லவைகளாக பல நிகழ்வுகளை உருவாக்கிக் கொடுக்கிறார் சுக்கிரன். இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் குரு சஞ்சரித்துக் கொண்டு இருக்கும்போது சுக்கிரன் ஜென்மராசிக்கு நுழைந்து நீச்சம் பெறுவதால் பல்வேறு விதங்களான அதிரடியான திருப்புமுனைகளை நிறைந்து பெற முடியும். மிகப்பெரிய அளவிலான எதிர்பாராத பல நன்மை நிறைந்த நிகழ்வுகளை சந்திப்பதற்கான அருமையான யோகங்கள் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு இரண்டு நெய் தீப விளக்கு ஏற்றி வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.